கோவை பீளமேடு அருகே அவிநாசி ரோட்டில் உள்ள தனியார் கல்லூரி அருகில் காரில் வேகமாக வந்த வாலிபர் அந்த வழியாக வந்த வாகனங்கள் மீது மோதினார். இதனால் பொதுமக்கள் அவரை காரை விட்டு இறங்கும்படி கூறினர். அப்போது லுங்கி மற்றும் பனியன் மட்டும் அணிந்திருந்த அந்த வாலிபர் திடீரென்று காரின் மேற்கூரை மீது ஏறி நின்று சிகரெட் புகைத்தபடி ரகளை செய்தார். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த பீளமேடு போலீசார் அங்கு சென்று சப் இன்ஸ்பெக்டர் அந்த வாலிபரை விசாரிக்க முயன்றுள்ளார். அப்போது அந்த வாலிபர் சப் இன்ஸ்பெக்டரையும் அவதூறாக பேசியுள்ளார். இதனால் அந்த வாலிபரை மடக்கி பிடித்த போலீசார் அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. போலீஸ் விசாரணையில் அவரது பெயர் அந்தோணி என்றும் சேலம் லீபு பஜார் பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. இந்த சம்பவம் குறித்து பீளமேடு போலீஸ் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டர் அளித்த புகாரின் பெயரில் அந்தோணி மீது போக்குவரத்து மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறாக வாகனத்தை நிறுத்தி இடையூறு செய்தது, போலீசாரை பணி செய்ய விடாமல் தடுத்தது உட்பட ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.